தெரியாமல் இதை மட்டும் தெரியும். ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகின்ற விஷயம் அன்னதானம். இதில் ராமலிங்க சுவாமிகள் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ட்டு எதை சொல்கிறாரு அப்படின்னா, அன்னதானம் பண்ணுறது தான் சொல்கிறாரு. அன்னதானம் பண்ணுறப்ப ஏழை எளிய மக்களுக்கு அந்த பசியாறுதல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அவங்களுடைய பசியை போக்குறது தான் உண்மையான தானம், அதுவே ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று ராமலிங்க சுவாமிகள் கூறியுள்ளார். அதுபோன்று வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை பொழி என்று கூறியுள்ளார். ஒரு பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்து அவங்களுடைய பசியை போக்குவதுதான் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தர்மம் என்று கூறியுள்ளார். அதே போன்று மணிமேகலையில் சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய மணிமேகலையினுடைய பாத்திரம் வந்து பசியாற்றுதல் தான். யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னதுனால தான் அந்த அன்ன பாத்திரம் அந்த தொடர்ந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படியெல்லாம் வந்து தர்மத்தில் பெரிய விஷயம் அப்படிங்கிறது அன்னதானம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பெரியோர்கள் சான்றோர்கள் அனைவராலும் அன்றிலிருந்து இன்று வரை கூறப்பட்டுள்ள ஒரு விஷயமாகும். ஆக நாம் வந்து ஏழை எளியோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எதுவும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அது நிச்சயமாக அன்னதானமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுங்க.